Welcome to School of IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 12th standard geography. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் லெசன் தொழில்கள், பேஜ் நம்பர் 70. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 90, ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், விட்டிகல்ச்சர் அல்லது திராட்சை சாகுபடி சிறப்பாக நடைபெறும் இடம். ஆன்சர் ஆப்ஷன் இ, மத்திய தரைக்கடல் பகுதி. செகண்டு, பின் வருவனவற்றுள் எது வளர்ச்சியடைந்த நாடுகளை உள்ளடக்கியது? Answer option ஆ, Australia, Canada, France, Germany மற்றும் இத்தாலி. தேர்டு, இவற்றில் எது தவறாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் இ, பாலியன் தென் இந்திய பகுதி. இதுதான் கரெக்டாக பொருந்தியிருக்கு. ஃபோர்த்து, வான் தூணனில் வேளாண் மாதிரியின்படி நகர்ப்புற மையத்திலிருந்து வெளிப்புறம் நோக்கி அமைந்துள்ள 4 வளைய வரிசை அமைப்புகள். ஆன்சர் ஆப்ஷன் இ, சந்தை, பால் பண்ணை, காடுகள், தானியங்கள் மற்றும் பயிர் நிலங்கள், மேய்ச்சல். ஃபிஃப்த்து, பின் வருவனவற்றில் எது மிகவும் பின்தங்கிய நாடுகளின் பண்பு அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, அதிக எழுத்தறிவு விகிதம். சிக்ஸ்த்து, பின்வரும் கூற்றுகளில் ஒன்று மட்டும் வான் தூணனின் வேளாண் மாதிரியின் அனுமானம் அல்ல. ஆன்சர் ஆப்ஷன் இ, இப்பகுதி முழுவதும் மண்ணின் தன்மையும் காலநிலையும் சீரற்ற காணப்படுகிறது. செவன்த்து, தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் இ, தனியார் தொழிற்சாலை, பிளாய் எஃகு தொழிற்சாலை. இதுதான் தவறாக பொருந்தியது. எயித்து, பின் வருவனவற்றில் எது வளர்ந்த நாடுகளின் பண்பு அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தனிநபர் வருமானம் குறைவு. நைன்த்து, பின்வரும் வரைபடத்தில் எது லாபகரமான தொழிலக அமைவிடம்? ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 10th, கீழ்கண்டவற்றுள் எது தோட்டப்பயிர் அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் இ, சோளம். Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.